இப்போது இன்னைக்குரிய செய்திக்காக நான் போக போகிறேன். போதாதா உங்களுக்கு? டெய்லி தான் நம்ம கேட்குறோம். நீங்களே கேட்டுக்கோங்க. இது வரைக்கும் கேட்டதுபடி நான் நடந்தேனா, சொன்னதை செஞ்சேனா அப்படின்னு நீங்களே கேட்டுக்கோங்க. என்ன பதில் வருதுன்னு நீங்களே பேசிக்கோங்க ஆண்டவரோட. அவ்வளோதான். சரியா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு போகலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து, First Corinthian chapter fifteen verse fifty eight.
ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக.
ம் ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது. இதுதான் இன்றைக்கு உங்களுக்குரிய வார்த்தை. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது. விருதாவாய் நீங்கள் படுகிற பிரயாசம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதாவது அதாவது மொட்டையா அல்லது வெறுமையா நீங்கள் படுகிற பிரயாசம் அப்படி இல்லை, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம். இப்போ பாருங்க, நம்ம தொடர்ந்து ஜெபம் நடத்துறோம்ல, கர்த்தருக்குள் கர்த்தருடைய சித்தத்தின்படி இன்னைக்கு என்ன ஜெபிக்கணும், இன்னைக்கு என்ன செய்தி கொடுக்கணும் ஆண்டவரே, இன்னைக்கு நீர் எப்படி நடத்த விரும்புகிறீர், அவர்கிட்ட கேட்டு உட்கார்ந்து ஜெபம் பண்ணி பிரயாசப்பட்டு அந்த பிரயாசப்படுறோம். நீங்களும் பாருங்க, நீங்க பிரயாசப்படுறீங்க. ஆமா, ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பிரயாசப்படுறீங்க. ஆனா சில காரியம் இன்னும் உங்களுக்கு வாய்க்கலை, இன்னும் உங்களுக்கு நடக்கலை. ஆனா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க, நம்ம இவ்வளோ பிரயாசப்பட்டோம் ஒன்றும் நடக்கலையேன்னு. நல்ல காது கொடுத்து கேளுங்க. கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற அப்படின்னா, ஆண்டவரே உமக்கு சித்தமானா நடக்கட்டும், உமக்கு சித்தமானா வரட்டும், உமக்கு சித்தமானா கிடைக்கட்டும்னு சொல்றீங்களா, அதுதான் கர்த்தருக்குள். கர்த்தாவே நாங்கள் போகிறது உமக்கு சித்தமா, அந்த வேலை உமக்கு சித்தமானா தாங்க, இல்லைன்னா நிறுத்தி போடுங்க. ஒரு மாப்பிள்ளை வருது என் மகளுக்கு, அந்த சகோதரன் ரட்சிக்கப்பட்டவரா இல்லையான்னு எனக்கு தெரியாதுப்பா, விசாரிக்க எனக்கு ஆள் இல்லை, ஆனால் நான் ஜெபம் பண்ற ஆண்டவரே, அதுதான் கர்த்தருக்குள். ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு பாட்டு எனக்கு நினைவுக்கு வருது. ஃபாதர் வந்து அருமையான பாடல்களை பாடி கிறிஸ்தவ உலகில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு வல்லமை உள்ள கருவி நம்முடைய அன்பான ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள்.
அவரு கர்த்தருக்குள் நம் பாடுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். Praise the Lord. அந்த பாட்டினுடைய அந்த சரணத்தை கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த வசனத்தை தான் ஃபாதர் பாடியிருப்பாரு. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வெறுமையாய் போகாது. ஞாபகம் இருக்கா? பாடுவோமா சேர்ந்து? ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது.
நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது.
கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம்.
ஆமென்.
அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
ஆமென் ஏசப்பா.
பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை தான் நம்முடைய அன்பான ஃபாதர் கர்த்தருடைய கிருபையினால அவங்க வந்து பாடியிருக்காங்க. ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். Praise God. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை நான் பார்க்கிறேன். பிலிப்பியர் ரெண்டு பன்னெண்டு. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு வாசிங்க.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே,
ம் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே
நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்பொழுது மாத்திரமல்ல,
நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மட்டுமல்ல,
நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும்
நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும்
அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும்
அதிக பயத்தோடு நடுக்கத்தோடும்.
உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
பார்த்தீங்களா, ஏழு மாதம் ஆகிவிட்டது, ஏழு மாதம் முடிகிறது. பிரியமானவர்களே, ஜூலை முடிந்து விட்டது, அவ்வளவுதான். இன்னும் ஃபியூ ஹவர்ஸ் ஆமாம் முடிஞ்சிடும். தோத்துறான். அதாவது பவுல் சொல்றாரு அந்த வசனத்துல ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்த போது, கர்த்தருடைய பிள்ளை, நீங்கள் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் கூட இருக்கும்போது, உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் வந்து பிரயாசப்படுறீங்க, ஜெபிக்கிறீங்க, பைபிள் படிச்சீங்க, நல்லது. நான் தூரமாக இருக்கிற இப்பொழுதும் அதிக பயம், அப்புறம் அதிக நடுக்கம், நடுக்கத்தோடு உங்கள் ரட்சிப்பு நிறைவேறணும். நல்லா கவனிங்க, ரட்சிப்பு நிறைவேறணும். நான் தான் இன்றைக்கி ரட்சிக்கப்பட்டேன் பிரதர். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம்லாம் எடுத்து சர்ச்சில் எல்டரா, எங்கரா, அல்லது நான் ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டரா, அல்லது நான் ஒரு நானே ஒரு சீனியர் பாஸ்டராக மாறிட்டேன், இப்போது நிறைவேறணுன்றீங்களே. நான் சொல்லலையா, பைபிள் சொல்லுது. பைபிள் சொல் உங்கள் ரட்சிப்பு நிறைவேறணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பூரணப்படணும். அப்போ நாங்கள் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டது என்ன? நீங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மை, நீங்கள் மனம் திரும்பினது உண்மை. மனம் திரும்பினதற்கு அடையாளமாகத்தான் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால மூழ்கி ஞான ஸ்நானம். சரியா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? மனம் திரும்பி தான் ஞான ஸ்நானம் எடுக்கணும். That is Mark chapter sixteen sixteen. அது பெண்டிகாஸ்டல் டாக்டரின்னு கிடையாது, that is Bible டாக்டரின்னு. மனம் திரும்பி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படும். வாசிங்க அந்த வசனத்தை. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறு பதினாறு. விசுவாசம் உள்ளவனாகி
ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்,
ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறணும். எப்போ ஞானஸ்நானம் பெறணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், ஒரு விசுவாசம் வரணும். இயேசு இந்த பூமியில ஜீவனுள்ள தெய்வம், நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவரால் தான் எனக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு, என் பாவங்களெல்லாம் நான் அறிக்கை செய்கிறேன், இனி நான் கிறிஸ்துவுக்காக வாழுவேன் அப்படின்னு ஒருவர் கர்த்தருக்குள்ளே தன்னை ஒப்பு கொடுக்கும் போது தான் ஊழியர்கள் அவர்களுக்கு மூழ்கி ஞான ஸ்நானம் கொடுப்பாங்க. That is sound doctrine. அது அதுக்கு பேர் ஆரோக்கியமான உபதேசம். வேற ஞான ஸ்நானம் வந்து ஆரோக்கியம் இல்லாத உபதேசம் அது. புரியுதா உங்களுக்கு? ஐயோ, நீங்க என்ன எங்களை சர்ச்சையை சர்ச்சையை தாக்கி பேசுறீங்க. ஐயா, நான் எந்த சபையும் தாக்கி பேசலை, புரிஞ்சுக்கோங்க. I am preaching the word of God. I am preaching the sound doctrine. சாதாரண டாக்டரின் கிடையாது, சவுண்ட் டாக்டரின். அப்போ கர்த்தருடைய நாமத்தினால நான் வந்து சரியானபடி உங்களை உபதேசம் சரியான பாதையில் நடத்த தவறிட்டேன்னா நான் தான் நம்பர் ஒன் கள்ள தீர்க்கதரிசி. புரியுதா உங்களுக்கு? அப்போ வசனம் சொல்லுகிறது, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேறணும். ரட்சிக்கப்பட்டவங்களோட தான் பேசுகிறேன், ரட்சிக்கப்படாதவங்களோட நான் இப்போ பேசலை. நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் மன நான் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால் நான் தான் எங்கள் சர்ச்சில் முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தேன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். ஆனால் அந்த நாற்பது வருஷத்துக்கு முன்பு இருந்த அந்த ரட்சிப்பின் அனுபவம், த ஜாய் ஆஃப் சால்வேஷன் இருக்கா? ரட்சிப்பின் சந்தோஷம் இருந்தால் என்ன செய்வாங்க? நான் சொல்லட்டா என்ன செய்வாங்கன்னு? ஒரு ஸ்திரீக்கு ஒரு பத்து வெள்ளி காசில் ஒன்று காணா போய் அந்த அம்மா தேடி கீடி லைட்டை போட்டு பெருக்கி தொடச்சி கிடச்சி எடுத்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்னே யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் போய் மூலையில் உட்காந்து அழுதாள். அப்படியா இருக்குது? அவள் வந்து உடனே ஏற்ற வீட்டுக்கு ஓடுறா, பக்கத்து வீட்டுக்கு ஓடுறா, சிநேகிதர்களுக்கு சிநேகிதர் நண்பர்களாம் கூப்பிடுறா. கூப்பிட்டு என் என் வீட்டுக்குள்ளே வாங்க, காணாமல் போன காசு கிடச்சிச்சு, என்னோடு கூட வந்து சந்தோஷப்படுங்க அப்படின்னா என்ன, வீட்டுக்குள்ளே வீட்டு கூட்டம் நடத்தணும், சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்றா. ஆமாம், அப்போ உங்களுக்குள்ள அந்த ஜாய் ஆஃப் சால்வேஷன் இருந்தா சர்ச்சில் மாத்திரம் Lord is good all the time சொல்ல மாட்டீங்க. உங்க வீட்டுக்குள்ள ஒரு ப்ரேயர் செல் இருக்கணும். இருக்கா? உங்க வீட்டுக்குள்ள உங்க பாஸ்டரை கேட்ட, பாஸ்டர் என் வீட்டுக்கு என் வீட்டை திறந்து கொடுக்குறேன், வந்து ஒரு ஜெப குழுக்களை உருவாக்குங்க பாஸ்டர், நானே ஆட்களை கஷ்டப்படுறவன், கண்ணீ கண்ணீரோடு இருக்கிறவங்க, நிம்மதி இல்லாத ஆட்களை நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் அனுப்புங்க, அல்லது உங்கள் அசிஸ்டன்ட் பாஸ்டர்ஸ் அனுப்புங்க, நான் வந்து என் வீடை வந்து திறந்து கொடுக்குறேன், மேல் மாடி சும்மா தான் கிடக்குது, புரியுதா? ஒரு அறையை கர்த்தருக்கு நான் ஒதுக்குறேன். செய்ய முடியுமா? முடியுமா ஐயா? கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் ரட்சிப்பு நிறைவேறணும் அப்படின்னா ரட்சிப்பு பூரணப்படணும். ஏன்னா இடையிலே ரட்சிப்பு வந்து வேற ரூட்ல போயிருது. புரியுதா உங்களுக்கு? அடிக்கடி என் ரட்சிப்பின் பாத்திரத்தை நான் வந்து பரிசோதிக்கணும். நான் அடிக்கடி நான் பேசியிருக்கேன். அதாவது நான் ஒரு சுவிசேஷ ஊழியனாக இருக்கிறதுனால ரட்சிப்பை அழுத்தம் கொடுத்து பேசணும் நான். புரியுதா உங்களுக்கு? கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், First Peter chapter one verse ten என்ன சொல்லுகிறது? பேதுரு அங்கே என்ன சொல்றாரு? கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ரட்சிப்பை குறித்து திரும்ப திரும்ப வாசிக்கிறேன். கருத்தாய் ஆராய்ந்து பார்த்து ஆராய்ந்தார்கள், பரிசோதனை பண்ணி பார்த்தார்கள். ஸ்தோத்திரம். நீங்க உங்க ரட்சிப்பை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க அம்மா. எம்மா, மாமியாரோடு சண்டை போட்டுக்கிட்டு மருமகிட்ட பேசாம, இல்லை சர்ச்சில் நீங்கள் ஒரு டீமை உருவாக்கி வச்சுக்கிட்டு, இல்லையா, அல்லது அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அந்த ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப டவுன், அவங்க எங்கள் லெவலுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து உங்களை தாங்களே ஆ ஆவிக்குரிய ஜீவியத்தில் உயர்வாய் நினைத்து கொண்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்கள் ரட்சிப்பின் பாத்திரத்தில் இப்போ அந்த ஜாய் இருக்கா, சந்தோஷம் இருக்கா, அந்த பாத்திரத்தின் அளவு எப்படி இருக்கு பாருங்க. நான் பார்க்கணும். என் ரட்சிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஏப்ரல் பதினான்கு நான் ரட்சிக்கப்பட்ட நாள், அபிஷேகம் பெற்ற நாளும் அதுதான். அப்போ அன்னைக்கு இருந்த ஒரு அந்த அந்த ஒரு டிவைன் லவ் ஆஃப் காட், தெய்வீக அன்பு, டிவைன் லவ். இன்னைக்கு டிவைன் லவ்வை தேடி தான் கண்டுபிடிச்சாலும் கிடைக்க மாட்டேங்குது. டிவைன் லவ் யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு பர்பஸ் வச்சுக்கிட்டு தான் ஃபோன் பண்ணுவாங்க. சும்மா யாரும் ஃபோன் பண்ணி உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நான் இந்த டைமில் ஜெபம் பண்ணுவேன் அப்படி இருக்காங்க விசுவாசிகள். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். ஆனால் பொதுவாக இன்னைக்கு மனுஷனுடைய அன்பு தணிந்து போச்சு, தணிந்து போச்சு. குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு வியாதி வந்துட்டுனா அப்படி வந்துட்டா, ஆ சரி ஜெபம் பண்ணலாம், நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணு, நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணணும், நீங்கள் விசுவாசிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு பெரிய டிக்டேட்டராக மாறிடுவோம். நோ, ஆண்டவர் எங்கேயும் ஒரு பெரிய ஒரு ஒரு கமாண்டர் போல, ஒரு டிக்டேட்டர் போல, புரியுதா உங்களுக்கு? ஆண்டவர் மாறல, மனதுருகி அவர்களுக்காக ஜெபம் பண்ணினார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள்ல தெய்வீக அன்பு கிடையாது, ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கிற பாரம் கிடையாது, உள்ளான அன்போடு கூட பேசுவது கிடையாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்கள் ரட்சிப்பு, உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற நீங்க பிரயாசப்படணும். அதான் அப்படிதானே வசனம் சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறது, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்க. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நான் பிரயாசப்பட முடியாது. நான் ஒரு பிர பிரசங்கியார் அங்கே போய் சபையை திறக்கிறேன், இங்கே போய் பிரசங்கம் பண்ணுறேன், அங்கே போகிறேன் இங்கே வரேன் நான் சொன்னாலும் என் ரட்சிப்பை குறித்து நான் கவனம் உள்ளவனாக இருக்க வேண்டும். என்னுடைய அபிஷேகத்தை குறித்து நான் கவனம் உள்ளவனாக இருக்க வேண்டும்.
அப்போ அன்றைக்கு இருந்த அந்த கிருபை இருக்கா? அந்த பழைய கிருபை பழைய கிருபையில இருக்கிறனா அனுதினமும் கிருபைகள் புதிதாக்கப்படுகிறதா என்று நான் ஆராயணும். நீங்க உங்க ரட்சிப்பை குறித்து ஆராயணும். அப்போ இது ஒரு பக்கம். நான் இன்னொரு பக்கம் வீடுகளில் ரட்சிக்கப்படாதவர்களுக்காக பிரயாசப்படணும். தயவுசெய்து வீட்டுக்குள்ள ரட்சிக்கப்படாதவங்களை கண்டம் பண்ணாதீங்க. புரியுதா? நீ ஜெபிக்கல, நீ பைபிள் வாசிக்கல, அப்புறம் நீ வந்து உங்களால் தான் இப்படி வீடு கிடக்குது, இப்படினால்தான் நம்ம உங்கள் உங்களுடைய உங்களால் தான் அந்த வீட்டுக்கே நாசம் வந்துச்சு, சாபம் வந்துச்சு, உங்கள் அம்மாவால் தான் தாத்தாவால் தான் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் ஒருவர் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்கல்ல, கர்த்தருடைய பிள்ளை, உங்கள் நிமித்தம் அந்த வீட்டை கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒரு யாக்கோபு என்னை இஸ்ரவேலாய் மாற்றும் என்று கதறினான். புரியுதா? அந்த யாக்கோபு கர்த்தருடைய பிள்ளைகளை பன்னிரண்டு கோத்தரங்களை உருவாக்கினான். அன்னையோடு அவனுடைய பெயர் இஸ்ரவேலாய் மாற்றப்பட்டது. இன்று வரைக்கும் ஆமென் உலகத்தை ஆதிக்கம் செலுத்துகிறது. சரியா? சோர்ந்து போயிடாதீங்க. உங்க ரட்சிப்பு நிறைவேறணும். ரட்சிக்கப்படாதவர்கள் லைஃப்ல ஒரு ரட்சிப்பு வரணும். ஜெபம் பண்ணலாமா எல்லாரும்? இயேசுவின் நாமத்தினால கைகளை உயர்த்தி ஆண்டவர் என்னை அதிக பாரப்படுத்துறாரு. ஆண்டவரே, குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டு பின்வாங்கிட்டாங்க. வேலை, தொழில், வியாபாரம்னு சொல்லிக்கிட்டு, படிப்பு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு கர்த்தரை தேடாமல் போயிட்டாங்கப்பா. அப்பா, கர்த்தரை தேடுறதுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்க. ஆண்டவரை மறுபடியும் அந்த பழைய ரட்சிப்பின் அனுபவத்துக்கு உம்முடைய பிள்ளைகளை கொண்டாங்க. மனம் திரும்புதலுக்கு உம்முடைய பிள்ளைகளை கொண்டாங்க. பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை கொண்டாங்க. தேவனே இரக்கம் பாராட்டுங்க. கர்த்தாவே இரக்கம் பாராட்டுங்க. வீடுகளில் குடிகாரர்கள் இருந்தால், அல்லவிட்டால் போதைக்கு அடிமையானவர்களாய் இருந்தால், அல்லது டிப்ரெஷன்ல சிக்கி வெளியே வராமல் இருந்தால், அல்லது கவலையிலும் கண்ணீரோடும் இருந்தால், அல்லது வியாதிகளின் படுக்கையில படுத்திருந்தால், அல்லது மீள முடியா கடன் தொல்லையில் இருந்தால், ஆண்டவரே குடும்ப பிரச்சனையில் தவித்து கொண்டிருந்தால், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு மகா பெரிய தேவ பலன் வரும்படி நாங்கள் ஜெபத்தில் பிரயாசப்படுகிறோம். ஜெபத்தில் பிரயாசப்படுகிறோம். ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் மக்களுக்காக நாங்கள் திறப்பில நிற்கிறோம். எங்கள் மக்களுக்காக நாங்கள் திறப்பில நிற்கிறோம். ஏசப்பா, ஏசையா, இறங்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறோம். பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வாலிப தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் சீரழிந்து கொண்டிருக்கிற காலம் அப்பா, உதவி செய்யுங்க. சோசியல் மீடியா என்ற பொல்லாத பயங்கரமான அடிக்ஷனுக்குள்ள சிக்கியிருக்கிறவர்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே. சிகரெட்டு, கஞ்சா, போதை மாத்திரைகள், இப்படி பல காரியங்களுக்கு அடிமையானவர்களை விடுதலையாக்குங்க ஐயா.
வீட்டுக்குள்ளே சமாதானத்தை தாரும். தங்களுக்குரியவங்களை இழந்து நிற்கிறாங்களே, எவ்வளோ ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். கர்த்தர் உதவி செய்யும். வியாதியின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும், கண்ணோக்கி பாரும். மருத்துவருடைய கரங்கள் அல்ல, மருந்து மாத்திரைகள் அல்ல, உன்னதமான தேவனுடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் அப்பா, பலப்படுத்தும், ஆயுசு நாட்களை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கும் எங்களால் இயன்றதை நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம். அப்ரோஜனமான ஊழியக்காரர்கள், கடமை மட்டும் நாங்கள் செய்திருக்கிறோம். உமக்கே மகிமை வரப்பண்ணும். சரி, எல்லாரும் சேர்ந்து சொல்லிடுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.